வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் காசு மாலை. கதைக்குள்ள போலாமா? என்னங்க என்னங்க இங்க வாங்க, சீக்கிரம் ஓடி வாங்க என்று ராதா ஹாலில் இருந்து கத்த உள்ளே ஷேவிங் கிரீமை முகத்தில் தடவி கொண்டிருந்த பாலு அறக்க பறக்க ஓடி வந்தான். என்னம்மா என்னாச்சு என்று அவன் பதட்டமாக அவளை பார்க்க, இதோ பாருங்க பாருங்கண்ணா சீக்கிரம் என்று டிவியை காண்பித்தாள். அதில் சன்லைஃபில் பழைய பாட்டு ஓடிக்கொண்டிருக்க சரோஜா தேவியும் எம்ஜிஆரும் டூயட் பாடிக்கொண்டிருந்தனர். என்ன ராதா, இந்த பாட்டை பார்க்க தான் கூப்பிட்டியா? நான் என்னோ ஏதோன்னு பதறிட்டேன் என்று சற்று கடுப்பான பாலு அவளை முறைத்து கொண்டு உள்ளே போனான். என்னங்க நில்லுங்க, அதுல பாத்தீங்களா சரோஜா தேவி அம்மா போட்டுட்டு இருந்தாங்களே அந்த காசு மாலை, அதுதாங்க நான் கேட்டது, அந்த மாடல் தாங்க, அதேதான். சரி இப்ப என்ன, இதோட அது போல டிசைனை 1000 வாட்டி காட்டிட்ட, படத்துல புக்ல விளம்பரத்துல யாராவது வயசானவங்க கல்யாணத்துல போட்டுக்கிட்டு வந்தாங்கன்னு உனக்கு வேற வேலை இல்ல என்று பாதியில் விட்டு விட்டு வந்த ஷேவிங் வேலையை முடிக்க உள்ளே சென்றான். ஆமா போங்க, நானும் தான் எத்தனை வருஷமா கேட்டுட்டு இருக்கிறேன், நீங்களும் தோ வாங்கி தரேன் அப்புறம் வாங்கி தரேன்னு ஏமாத்துறீங்க என்று முனறிக்கொண்டு கிச்சனுக்குள் சென்றாள். அடியே போதும் ஆரம்பிக்காத, அங்க பாரு உள்ள அம்மா இரும்புறாங்க, போ போய் அவங்கள பாரு என்று பாத்ரூம் சென்றான். எதனா பேசினா உடனே ஆரம்பிக்காத அது இதுன்னு வாயடைச்சிடுவாரு என்று பெட்ரூம் சென்றவள் அங்கு கட்டிலில் சுருங்கி படுத்து கொண்டிருந்த வள்ளி மெல்லிதாக இரும்ப, என்ன அத்த தண்ணி வேணுமா என்று கேட்டுக்கொண்டு அருகில் இருந்த பிளாஸ்கை திறந்து தண்ணீரை டம்ளரில் ஊற்றினாள். இதற்குள் வள்ளி நெளிந்து கொண்டு அவளை பார்க்க, என்னத்த என்று அடியில் பார்க்க அங்கே புடவை ஈரமாகி கிடந்தது. ஏன் அத்த அவசரமா வந்துடுச்சா, கூப்பிட்டு இருக்க கூடாது? சரி இந்தாங்க முதல்ல தண்ணியை குடிங்க என்று அவளை மெதுவாக எழுப்பி தண்ணீர் கொடுத்து அருகில் இருந்த சேரில் அமர வைத்தாள். பிறகு அவளது உடைகளை கழட்டி ஒரு பெரிய டவலை கட்டிவிட்டு படுக்கையை சுத்தம் செய்து தோய்த்த பெட்ஷீட்டை விரித்து வள்ளியை மெதுவாக அழைத்து கொண்டு பாத்ரூம் சென்றாள். வள்ளி அவள் கைகளை தொட்டு, ராதா அந்த பெட்டி சாவி என் புடவையில முடிஞ்சிருக்கு பாரு, அதை எடுத்து பத்திரமா வெயி என்றாள் மெலிதாக. இருக்கட்டும் அத்த, அப்புறம் வந்து பாத்துக்கலாம், அது ஓரமா தானே இருக்கு, முதல்ல வந்து குளிங்க வாங்க. இல்ல ராதா, முதல்ல அதை எடுத்து மேல வெயி, அப்புறம் நீ ஞாபகம் இல்லாம தோய்க்க எடுத்துட்டு போயிடுவ, நானும் மறந்துட்டா என்று மூச்சு வாங்க சற்று குரலை உயர்த்தி கூறினாள். ஆமா பெரிய கஜானா சாவி, இந்த பழைய துருப்பிடிச்ச பெட்டிக்கு ஒரு சாவி, இதுல என்ன சொத்து பத்திரமா வச்சிருக்காங்க, இத பூதம் காக்குற மாதிரி காத்துட்டு இருக்காங்க. இங்க வந்ததுல இருந்து இந்த சாவி அவங்க முந்தானைய விட்டு இறங்குனது இல்ல. காலையில குளிச்சுட்டு புடவைய மாத்தினதும் எடுத்து முடிஞ்சுக்கிட்டா மறுநாள் புடவைய மாத்துற வரைக்கும் அப்படியேதான் இருக்கும். தூக்கத்துல எழுந்தாலும் எடுத்து தடவி பாக்குறது. அப்படியே இதை தூக்கிட்டு போயிட போறோம், அப்படி என்னதான் இருக்கும் அந்த பழைய பெட்டியில அது ஒரு துரு பிடிச்ச டப்பா, இதை தலைமட்டில வச்சுக்கிட்டு தூங்குறதும் குழந்தை மாதிரி பாத்துக்கிறதும் என்று புலம்பிக் கொண்டு அந்த சேலையின் தலைப்பில் முடிந்திருந்த சாவியை எடுத்து மேலே வைத்தாள். பிறகு தனது மாமியாருக்கு தண்ணீர் ஊற்றி வேறு உடைகளை மாற்றிய வள்ளி அந்த சாவியை எடுத்து பத்திரமாக அவளிடம் கொடுக்க சிரித்த முகத்துடன் அதை எடுத்து முடிந்து கொண்ட வள்ளி ஒரு தரம் கட்டிலின் மேலே தலையணை அடியில் இருந்த அந்த சிறிய பெட்டியை பார்த்துவிட்டு ராதாவை பிடித்து கொண்டு பூஜை அறைக்கு சென்று சற்று நேரம் அமைதியாக அமர்ந்தாள். அதற்குள் உள்ளே சென்று தோசை எடுத்து வந்து பாலுவிடம் கொடுத்த ராதா உள்ளே எட்டி பார்த்து தன் மகன் கௌஷிக்கு எழுப்பிவிட்டு உள்ளே சென்று சட்னி எடுத்து வந்தாள். என்ன கௌஷிக், இன்னைக்கு ஸ்கூல் லீவா? இன்னும் ரெடியாகாம இருக்கா என்று கேட்டுக்கொண்டு சாப்பிட ஆரம்பித்தான் பாலு. ஸ்கூல் இருக்குங்க, எங்க தினமும் அவன்கிட்ட கத்துறதுக்குள்ள போதும் போதும்னு ஆகிடுது. சரி ராதா, அந்த மருந்து கடையில நேத்து பணத்தை கொடுத்துட்டு வந்தேன், இன்னைக்கு மருந்து வந்துடும்னு சொன்னாரு, போய் வாங்கிட்டு வந்துடு, இல்லைன்னா அம்மா கிருமல் அதிகமாகிடும். சரிங்க, துணியை துவச்சு போட்டுட்டு போறேன் என்று அவள் கூறிக்கொண்டிருக்க ராதா என்று பூஜை அறையிலிருந்து வள்ளியின் குரல் வந்தது. போ, அம்மா கூப்பிடுறாங்க என்று அவள் கையில் இருந்த சட்னி கிண்ணத்தை வாங்கினான் பாலு. கடகடவென உள்ளே சென்ற ராதா வள்ளியை கைத்தாங்கலாக பாலுவின் அருகில் இருந்த மற்றொரு சேரில் அமர வைத்தாள். அம்மா, இப்ப எப்படி இருக்கு? நைட்லாம் இருமிட்டு இருந்தீங்களா? ஆமாப்பா, ராதா தான் 2 வாட்டி எழுந்து தண்ணி வச்சு கொடுத்தா என்றாள் வள்ளி மூச்சு வாங்க. இருங்கம்மா, அந்த மருந்து எங்கேயும் ஸ்டாக் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, இன்னைக்கு வந்துடும். ராதாவை போய் வாங்கி வர சொல்லியிருக்கேன், அது போட்டா சரியாகிடும். சரிப்பா, அதனால என்ன, மாத்திரை தீர்ந்து 2 நாள் தானே ஆகுது. உங்க அண்ணன் வீட்டுல இருக்கும் போது நான் எத்தனையோ நாள் போடாம இருந்திருக்கேன். ஏம்மா அண்ணன் வாங்கி வர மாட்டாரா? அவனுக்கு எங்க நேரம் இருக்கும்பா, உங்க அண்ணி வெளியில எல்லாம் போக மாட்டா. எதனா வாங்கணும்னா கூட என்னவோ போன்ல சொன்னா எடுத்து வந்து வீட்டுல கொடுப்பாங்களாமே, அதுல வாங்கிப்பா. அப்படியே இந்த மருந்தை வாங்கி கொடுமான்னா அதெல்லாம் இதுல வாங்க முடியாதுன்னு சொல்லிடுவா. என்னவோ நமக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாது, நானும் பேசாம இருந்துடுவேன். சரி விடுங்கம்மா, அடுத்த மாசத்துல இருந்து 10 மாத்திரை இருக்கும் போதே நானே மயிலாடுதுறையில இருந்து வாங்கி வந்துடுறேன். இந்த கிராமத்துல இதெல்லாம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தானேம்மா. ஆமாப்பா, அது போகட்டும். ஆமா ராதா, கௌஷிக் எங்க? தோ வந்துட்டேன் பாட்டி என்று பள்ளிக்கு தயாரான கௌஷிக் ஓடி வந்து தனது பாட்டியை கட்டி கொண்டான். ஏ ராசா, கண்ணு தங்கம் என்று அவனை கட்டி அணைத்து முத்தமிட்டாள் வள்ளி. ராதா போ, போய் குழந்தைக்கு டிஃபனை வெயி என்று அவனை அருகில் இருந்த ஸ்டூலில் அமர வைத்துக் கொண்டாள். நல்லா படிக்கிறியா ராசா என்று அவன் கன்னத்தை பிடித்து கொண்டு கொஞ்சிக் கொண்டிருக்க கௌஷிக்கும் தனது பாட்டியிடம் அன்பாக பேசிக் கொண்டிருந்தான். ஆமா, இத்தனை வருஷம் இந்த பேரன் கண்ணுக்கு தெரியல, அந்த 2 பிள்ளைங்க தான் முக்கியம், அவங்க தான் டவுன்ல இருக்காங்கன்னு ஓடிடுவாங்க, இப்ப என்ன பாசம் என்று யோசித்து கொண்டு கௌஷிற்கு தோசையும் வள்ளிக்கு கஞ்சியும் எடுத்து சென்றாள் ராதா.
வள்ளி தனது கணவர் ராமையாவின் பூர்வீகம் மயிலாடுதுறையின் அருகில் இருக்கும் சிறிய கிராமமான வரிசநாடு. அந்த கிராமத்தில் போஸ்ட்மேனாக பணியில் இருந்த ராமையா அங்கேயே ஒரு சிறிய வீட்டை வாங்க அதில் அவர்கள் தனது 3 மகன்களுடன் ஆனந்தமாக வாழ்ந்து வந்தனர். மூத்த மகன் சந்துரு MBA படிக்க சென்னையில் செட்டில் ஆகினான். அவனுக்கு ஜெயந்தி திருமணம் முடித்தனர். அவர்களுக்கு ஒரு மகனும் மகளும் இருந்தனர். இரண்டாவது மகன் பாலு அந்த கிராமத்திலேயே லைப்ரரியனாக பணியில் அமர அவனுக்கு தூரத்து உறவான ராதாவை மணமுடித்தனர். அவர்களுக்கு கௌஷிக் பிறந்தான். மூன்றாவது மகன் தினேஷ் BE முடித்து கோயம்புத்தூரில் பணியில் அமர அவனுக்கு சௌமியாவுடன் காதல் திருமணம் நடந்தேறியது. ஒரு மகள் இருந்தாள். பாலுவை விட அவர்கள் இருவரும் வசதியில் சற்று உயர்வாக இருந்தனர். தந்தை இறந்துவிட தாயை 3 மாதத்திற்கு ஒரு முறை முறை மாற்றிக் கொண்டு தங்களுடன் வைத்து பார்த்து வந்தனர். பாலுவை விட மற்ற இருவரும் வசதியாக இருந்தாலும் அந்த ஊரில் தங்களது தந்தை வாங்கிய வீட்டில் பாலு மட்டும் இருப்பது அவர்கள் கண்களை உறுத்த தாயை நச்சரித்து அதை விற்று தங்கள் பங்கை வாங்கி கொண்டனர். பாலு அங்கேயே சிறிய வாடகை வீட்டில் குடியேறினான். சந்துருவும் தினேஷும் சிட்டியில் இருப்பதால் வள்ளிக்கு அவர்களிடம் இருப்பது சற்று சௌகரியமாக உணர்ந்தாள். இதனால் பாலு வீட்டிற்கு வெகுவாக செல்லாமல் 3 மாதம் என்பது 1 மாதம் 10 நாட்கள் என இருந்துவிட்டு சென்னை கோயம்புத்தூரிலேயே அதிகம் இருந்து வந்தாள். தனது தாயின் சமையல் ருசியாலும் அவள் சுறுசுறுப்பாக செய்யும் வேலையாலும் அவள் உதவியை ஏற்றுக்கொண்டு அமைதியாக இருந்த சந்துருவும் தினேஷும் 2 வருடமாக அவளை பாரமாக நினைத்து முகம் சுளிக்க ஆரம்பித்தனர். ஏனெனில் 2 வருடமாக அவளுக்கு வீசிங் அதிகமாக மூச்சு விடுவது சற்று சிரமமாக இருந்ததோடு 1 வருடமாக கிட்னியும் பாதிப்படைய ஆரம்பித்தது. இதனால் மிகவும் பலகீனமான வள்ளி படுக்கையே கதியாக இருக்க ஆரம்பித்தாள். அவளால் இனி பிரயோஜனம் இல்லை என்று அறிந்த சந்துருவும் தினேஷும் அவளை தொந்தரவாக நினைக்க ஆரம்பித்தனர். மருமகள்களுக்கும் தலைவேதனையாக இருந்தது. இதில் மூன்றாவது மருமகள் வேலைக்கு செல்வதால் இதையே காரணமாக கட்டி அவளை 3 மாதத்தில் இருந்து 1 மாதமாக பார்த்து கொள்ள ஆரம்பிக்க, இதை பார்த்த பெரிய மருமகளுக்கு ஆத்திரம் வந்து அவள் சண்டை பிடிக்க ஆரம்பித்தாள். ஆஸ்பத்திரி செல்ல வசதிக்காக அவர்களிடம் இருந்து வந்த வள்ளி இப்பொழுது அங்கிருப்பதை அடியோடு வெறுத்து எந்த வசதியும் இல்லை என்றாலும் பாலுடன் கிராமத்திலேயே இருந்து வந்தாள். உடலில் தெம்பிருந்தவரை மற்ற 2 மகன்களுடன் இருந்த மாமியார் இன்று கை கால் ஓய்ந்ததும் இங்கு வர ராதாவிற்கு உள்ளுக்குள் கோபம் என்றாலும் தனது கணவருக்காகவும் இயற்கையாவே இருக்கும் அவளது இரக்க குணத்தாலும் அமைதியாக இருந்து வந்தாள். இருந்தாலும் ஒவ்வொரு நாள் அவளது மனது உள்ளுக்குள் மாமியாரின் மீது கோபத்தை அவ்வப்போது ஏற்படுத்தி கொண்டிருந்தது. டிஃபனை சாப்பிட்டு விட்டு ஆபீஸிற்கு புறப்பட்ட பாலு தனது தாயிடம் மாத்திரைகளை கொடுத்து விட்டு, அம்மா மாத்திரை போட்டுக்கோங்க சரியா, நான் கிளம்புறேன் என்றான். தனது மகனை பஞ்சடைந்த கண்களால் பார்த்து கொண்டிருந்த வள்ளி, அப்பா பாலு, நான் சொன்னது ஞாபகம் இருக்காப்பா என்றாள் மெதுவாக.
என்னம்மா என்ன சொன்னீங்க என்று அவளை உற்று பார்த்தான் பாலு. இந்த பொங்கலுக்கு நாம தினேஷையும் சந்திரவையும் வர சொல்லி போனை போட சொன்னனே, அதுதான். ஓ அதுவாமா, நான் அப்பவே சொன்னேன், ரெண்டு பேருக்கும் வேலை இருக்குன்னு சொன்னாங்க, பாக்கலான்னு சொல்லியிருக்காங்க. பாலு, அவங்கள கொஞ்சம் கட்டாயம் வர சொல்லுப்பா. அடுத்த பொங்கலுக்கெல்லாம் நான் இருப்பனோ இருக்க மாட்டேனோ. பாட்டி என்ன இது, ஏன் இப்படி பேசுறீங்க என்று அவள் வாயை பொத்தினான் கௌஷிக். அம்மா என்னம்மா ஏன் இப்படி எல்லாம் பேசி எங்களை சங்கடப்படுத்துறீங்க? இதோ பாருப்பா பாலு, இது பழுத்த இலை, எப்ப உதிரும்னு சொல்ல முடியாது. அதுதான் இந்த பொங்கலுக்கு என் பிள்ளைங்க மருமகளுங்க பேர பசங்க எல்லாரையும் ஒன்னா வச்சு பார்க்கலான்னு ஆசை என் மனசுல கிடந்து தவிக்குது. உங்க அப்பா வாழ்ந்த இந்த ஊர்ல நாம எல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த பொங்கலை கொண்டாடுவோம்ப்பா, என்ன சொல்ற? சரிம்மா, எனக்கு சந்தோஷம்தான், ஆனா அவங்க ஒத்துக்கணுமே. நான் சொன்னேன்னு சொல்லுப்பா என்றாள் வள்ளி. அவளின் பரிதாப நிலையை பார்த்து, சரிம்மா இன்னொரு வாட்டி கட்டாயம் வர சொல்லி போனை போடுறேன் என்று வெளியே சென்றான் பாலு. ஆமா, ஆயிரம் தான் நாம பார்த்தாலும் அவங்க மனசு அவங்க பேர்ல தான் அடிச்சுக்கும். என்ன இருந்தாலும் அந்த ரெண்டு மருமகளுங்களும் நல்ல வசதியான வீட்டு பொண்ணுங்க. நாம பிறந்ததும் சாதாரண குடும்பம், வாக்கப்பட்டதும் அப்படியே அமைஞ்சிடுச்சு என்று பெருமூச்சு விட்டு கொண்டு உள்ளே சென்றாள் ராதா. பாலு தனது அண்ணனிடமும் தம்பியிடமும் தனது தாயின் நிலைமை எடுத்துச் சொல்லி மன்றாட ஒரு வழியாக பொங்கலுக்கு வர அனைவரும் சம்மதித்தனர். பொங்கலுக்கு முதல் நாள் அனைவரும் வந்திறங்க வீடே ஒரே கோலாகலமாக இருந்தது. ராதாவிற்கு வேலை அதிகமாக அவளுக்கு மூச்சு விடவும் நேரம் இல்லாமல் பொம்பரமாக சுற்றி கொண்டிருந்தாள். வள்ளியின் மனது பூரித்திருந்தது. வந்திருப்பவர்களை பாலுவும் ராதாவும் தங்களால் முடிந்த அளவு நல்ல முறையில் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று மும்முரமாக அனைத்தும் பார்த்து பார்த்து செய்து வந்தாலும் ராதாவின் மனதின் ஓரம் ஒரு வருத்தம் இருந்து கொண்டிருந்தது. இத்தனை நாட்கள் தனது மாமியாரை ஒரு குழந்தையைப் போல் அவள் பார்த்து பார்த்து அனைத்தும் செய்து வந்தாலும் அந்த இரண்டு மருமகள்கள் வந்ததிலிருந்து மூச்சுக்கு 300 முறை தனது பெயரை கூறிக்கொண்டிருந்தவள் இந்த 2 நாட்களாக தன்னை மறந்து அவர்களிடம் பாசமாக பேசிக்கொண்டும் சிரித்து கொண்டும் அவர்களை விசாரித்துக் கொண்டும் பிள்ளைகளிடம் கதை பேசிக் கொண்டும் இருப்பதை பார்க்க பார்க்க அவளுக்கு வருத்தமாக இருந்தது. இருந்தாலும் எதையும் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் அமைதியாக அனைத்தும் செய்து வந்தாள். அன்று இரவு அனைவரும் சாப்பிடாமற ராதா பரிமாறிக் கொண்டிருந்தாள். வள்ளி சேரில் அமர்ந்து கொண்டு, ராதா அங்க பாரு, ஜெயந்தி இலையில பொரியல் வைக்கல பாரு, கொஞ்சம் வெய்யுமா. இங்க பாரு, சின்னவனுக்கு அப்பளம் வெய், அவனுக்கு அப்பளம்னா ரொம்ப இஷ்டம் என்று கூறிக்கொண்டிருக்க ராதாவிற்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. ஆமா, இவ்வளவு செய்யறவளுக்கு வீட்டுக்கு வந்தவங்களை கவனிக்க தெரியாதா? என்னவோ நாட்டம்மா சரத்குமார் மாதிரி சேர்ல உக்காந்துக்கிட்டு இவனுக்கு அது வெய்யி அவளுக்கு அது வெய்யின்னு அந்த ரெண்டு பேரையும் பார்த்ததும் எங்க இருந்துதான் தெம்பு வந்ததோ தெரியல கிழவிக்கு. இத்தனை நாள் படுக்கை விட்டு எழுந்து இப்படி உக்காந்து இருக்குமா என்று மனதிற்குள் முனறிக்கொண்டே பரிமாறி கொண்டிருந்தாள்.
அண்ணி சாப்பாடு சூப்பர் என்று தினேஷ் கூற பாலு சிரித்து கொண்டே ராதாவை பார்த்தான். இதற்குள், ஆமா எல்லாமே நல்லா செஞ்சிருக்கியம்மா ராதா, தனியா எவ்வளவு வேலை செய்யற, பா கிரேட் மணி என்றான் சந்துரு. ஆமாக்கா எனக்கும் ஆச்சரியமா இருக்கு என்ற சௌமியா, அக்கா நாளைக்கு பொங்கலுக்கு எதனா செய்யணும்னா சொல்லுங்க, 3 பேரும் செஞ்சிடுவோம் என்றாள். இதற்குள் சாப்பிட்டு கொண்டிருந்த ஜெயந்தி, அதெல்லாம் என்ன ராதாக்கு ஒரு வேலையா, அவ கிராமத்து பொண்ணு, ஒரு கல்யாணத்துக்கே கூட தனியாளா சமைச்சிடுவா, உனக்கும் எனக்கு தான் அதெல்லாம் வராது என்று சிரித்தாள். ஆமாக்கா சரியா சொன்னீங்க, எனக்கு 2 பேர் யாராவது எக்ஸ்ட்ராவா வந்துட்டா டென்ஷன் ஆகிடும், இதுல இவ்வளோ பேருக்கு செய்யணும்னா நான் மயக்கம் போட்டே விழுந்துடுவேன் என்றாள் சௌமியா. ஆமா அப்படியே செஞ்சிட்டாலும் அதை சாப்பிட்டு நாங்க இல்ல மயக்கம் போட்டு விழுவோம் என்றான் தினேஷ். இதை கேட்ட அனைவரும் சிரித்தனர். அன்றிரவு அண்ணன் தம்பிகள் அப்படியே பேசிக்கொண்டு ஊரை சுற்றி வர கிளம்ப ராதா மறுநாள் பொங்கலுக்காக வாசலில் தண்ணீர் தெளித்து சாணி மெழுகி அழகாக பொங்கல் பானை வரைந்து கோலம் போட ஆரம்பித்தாள். திண்ணையில் வந்து அமர்ந்த பிள்ளைகள் எல்லோரும் அங்கு ஓடி வந்து, பெரியமா நான் தான் கலர் போடுவேன். ஆமா சித்தி நான் தான் இந்த பானைக்கு கலர் கொடுப்பேன் என்று அவளிடம் அடம் பிடித்தனர். இதற்குள் திண்ணையில் அமர்ந்திருந்த வள்ளி அவர்களை அழைக்க ஜெயந்தியும் சௌமியாவும் வெளியே வந்தனர். ஏ பசங்களா, ராதாவை தொந்தரவு பண்ணாதீங்க, பாட்டி கிட்ட உக்காந்து அமைதியா கதை கேட்கணும் என்று மிரட்டி விட்டு அங்கிருந்த கலர் பொடி எடுத்துக்கொண்டு ராதாவிடம் சென்றாள். நான் கலர் கொடுக்கிறேன் ராதா, நீ கோலம் போடு. எதுக்குக்கா, நான் பாத்துக்கிறேன், நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க. இருக்கட்டும்க்கா, எங்களுக்கும் போர் அடிக்குது என்று அங்கு வந்த சௌமியா ஒரு கலரை எடுத்து போட ஆரம்பித்தாள். ஆமா சௌமியா, நாளைக்கு என்ன புடவை கட்டிக்க போற? அதுதான் வாட்ஸ்அப்ல அனுப்புனேனே அந்த புடவை தான் என்றாள் சௌமியா. ஓ ஆமா, இல்ல மறந்துட்டேன். என்னக்கா நீங்க? ஆமா நீங்களும் பட்டு புடவை தானே எடுத்துட்டு வந்தீங்க என்றாள் சௌமியா. ஆமா சௌமியா, நான் சொன்னனே அந்த பீச் கலர். சரி ராதா, நீ என்ன புடவை கட்டிக்க போற என்று அவளை பார்த்தாள் ஜெயந்தி. எனக்கும் அத்தைக்கும் போன மாசம் அவர் காட்டன் புடவை எடுத்துட்டு வந்துட்டாரு, பார்டர் வச்சதுதான், அதுதான் கட்டிக்கலான்னு. ஓ அப்படியா என்று இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து அமைதியாக சிரித்து கொண்டனர். இதை ஒன்றும் கவனியாதது போல் ராதா அமைதியாக கோலம் போட்டு கொண்டிருந்தாள். ஜெயந்தி அக்கா, அந்த புடவைக்கு கல்லு வச்ச நெக்லஸ் போடவா இல்ல பிளெயினா ஒரு ஆரம் போடவா? ஏன்னா எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு, அதுதான் ரெண்டும் எடுத்துட்டு வந்துட்டேன், நீங்களே சொல்லுங்கக்கா என்றாள் சௌமியா. அந்த ஆரமே போட்டுக்கொடி. எது அந்த முல்லை மொட்டாரம் தானே சொல்ற? ஆமாக்கா. அது நல்லா இருக்கும், நானும் ஹாரம் தான் எடுத்துட்டு வந்தேன் என்றாள். அவர்கள் இருவரும் ஹாரத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்க ராதாவின் மனதில் காசு மாலை உலா வந்தது.
இந்த மாசம் பொங்கலுக்கு சீட்டு எடுத்து காசு மாலை வாங்கி தரேன்னு சொன்னாரு. அத்தைக்கு 2 மாசம் முன்ன உடம்பு முடியாம ஆஸ்பத்திரிக்கு போனதுல எக்கச்சக்கமா செலவாயிடுச்சு. அந்த சீட்டு பணம் அதுக்கு செலவாயிடுச்சு. மிச்சம் இருந்த பணமும் இதோ இந்த 2 நாளா செலவாயிட்டு இருக்கு. இந்த வாட்டியும் காசு மாலை கனவாதான் போயிடுச்சு. ஒவ்வொரு பொங்கலுக்கும் காசு மாலை வரும்னு ஏங்குறதோட சரி, ஏதோ ஒரு செலவு வந்து வாங்க முடியறதில்ல. அம்மா கொடுத்த காசு அவர் வீட்டு செலவுக்கு கொடுத்ததெல்லாம் சேர்த்து வச்சு சீட்டு அது இதுன்னு எப்படியோ கட்டி பணத்தை சேர்த்தா அதுக்கு இப்படி ஒரு செலவு வந்து நின்னுடுது. எல்லாம் நம்ம தலையெழுத்து. இவங்களுக்கு என்ன நினைச்சா புடவை நகைன்னு வாங்குறாங்க. நம்ம நல்லமா அப்படியா? வருமானம் வரத்துக்கு முன்ன செலவு இல்ல வந்து காத்துட்டு இருக்கு என்று மனதில் புலம்பிக் கொண்டு கோலத்தை போட்டு கொண்டிருந்தவளுக்கு ஜெயந்தியும் சௌமியாவும் பீற்றிக் கொண்டு இருப்பது ஒரு ஓரம் காதில் விழுந்து வேதனையை மேலும் அதிகமாக்கியது. மறுநாள் காலை பொங்கலுக்கு ஏற்பாடு செய்து கொண்டிருந்த பாலுவும் ராதாவும் புது துணிகள் அனைத்தையும் இறைவனிடம் வைத்து படைக்க வள்ளியிடம் கொடுத்து அனைவரும் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு அதை வாங்கி அணிந்து கொண்டு வந்தனர். அனைவரையும் பார்த்து பூரித்து கொண்டிருந்த வள்ளி சௌமியாவும் ஜெயந்தியும் போட்டு கொண்டிருந்த ஹாரத்தை ராதா ஏக்கமாக பார்த்து கொண்டிருப்பதை கவனித்தாள். இருவரும் மாறி மாறி தங்கள் நகைகளை காண்பித்துக் கொள்வதும் அதன் டிசைனை பற்றி பேசிக் கொள்வதும் என இருக்க அவர்கள் பார்வை ஒவ்வொரு முறையும் ராதாவிடம் சென்று கொண்டிருந்தது. பாலு இதை பார்த்து கவலை அடைய ராதாவை அங்கே நிற்க விடாமல் ஏதோ வேலை சொல்லி கொண்டிருந்தான். இதை கவனித்த இருவரும், ஏன் ராதா இன்னைக்கு பொங்கல் அதுமா புது புடவை கட்டிக்கிட்டு நகை எதுவும் போடாம இருந்தா எப்படி? நாங்க 2 பேர் மட்டும் போட்டிருக்கோம், நீ சாதாரணமா ஒரே ஒரு சரடு போட்டுட்டு இருக்கிற. எல்லாரும் கோவிலுக்கு போனோம்னு சொல்றாங்கல்ல, நீயும் ஏதாவது நகைய போட்டுக்க. உன் கல்யாணத்துக்கு ஒரு ஹாரம் போட்டுட்டு இருந்தியே அது இருக்குல்ல, அதை போட்டுக்க ஏன் என்றாள் ஜெயந்தி. பாலுவும் ராதாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அதெல்லாம் எதுக்கு அண்ணி, அவளுக்கு அதெல்லாம் பிடிக்காது, அவளுக்கு வேலையே சரியா இருக்கு, இதுல நகையெல்லாம் போட்டுக்கிட்டு கசகசன்னு என்று சமாளித்தான் பாலு. அட என்ன மாமா நீங்க, இதெல்லாம் பொம்பளைங்க சமாச்சாரம், பேசாம இருங்க அக்கா, நீங்க போய் போட்டுக்கோங்க அக்கா என்றாள் சௌமியா. ராதா திரு திருவென விழிக்க, அம்மாடி ராதா இங்க வா என்று அவளை அருகில் அழைத்தாள் வள்ளி. என்ன அத்த என்று சென்றவளிடம் தான் முந்தானையில் இருந்த சாவியை கொடுத்து, அந்த பெட்டியில ஒரு டப்பா இருக்கும், அதை எடுத்துட்டு வா என்றாள். அனைவரும் அவளை சந்தேகமாக பார்த்தனர். ராதா வள்ளியை அமைதியாக பார்த்து கொண்டு கடகடவென உள்ளே சென்று அந்த பெட்டியை திறந்து அதிலிருந்த ஒரு டப்பாவை எடுத்து வந்து வள்ளியிடம் கொடுத்தாள். வள்ளி அதை திறந்து அதிலிருந்து ஒரு காசு மாலையை எடுத்தாள். அதை பார்த்த ராதாவின் முகத்தில் மின்னல் மின்னியது.
இது நம்ம ஆசைப்பட்ட அதே டிசைன் காசு மாலை. ஆமா, இது அத்தை வச்சிட்டு இருக்காங்களா? ஒரு நாள் கூட இதை அவங்க வெளியில எடுத்து போட்டு நான் பார்த்ததே இல்லையே. அப்பா, எவ்வளவு அழகா இருக்கு. எப்படியும் 8 சவரம் இருக்கும் போல இருக்கே. அந்த காலத்து நகைன்னு நினைக்கிறேன். கெட்டியா இருக்கு. என்னைக்காவது ஒரு நாள் அத்தை கிட்ட கேட்டு வாங்கி ஒரு வாட்டி போட்டுக்கணும் என்று நினைத்தவள், ச்ச, என்ன இது அல்பம் மாதிரி, இதை கேட்டா அப்புறம் அவர் என்ன திட்டுவாரு, அத்தை தான் என்ன நினைப்பாங்க. ஆமா, இத்தனை நாளைக்கு அப்புறம் இதை இப்ப போட்டுக்கிறாங்களா? இருக்காது, அவங்களுக்கு இதுல ஆசை இருந்தா அப்பவே போட்டிருப்பாங்களே. ஆனாலும் அத்தை ரொம்ப சாமர்த்தியம், எத்தனை வருஷமா இதை ஒளிச்சு வச்சிருக்காங்க யாருக்கும் தெரியாம. இப்ப எடுத்திருக்காங்க பாரு. இதை யாருக்கு கொடுப்பாங்க? அவங்க மூத்த மருமகளுக்கு தான் கொடுப்பாங்க. ஒருவேளை அவங்க பேத்திக்கு கொடுப்பாங்க. ஏன்னா அப்பயாவது அவங்க கூட்டிட்டு போய் தன்னை வச்சு பாத்துக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்களோ என்னவோ. ஏன்னா சௌமியா கண்டிப்பா கூட்டிட்டு போக மாட்டா. ஆனாலும் சொல்ல முடியாது, இது அவளுக்கு கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தினேஷ்னா அவங்களுக்கு கொஞ்சம் செல்லம் அதிகம் என்று அவள் நினைத்து கொண்டிருக்கையில், ராதா இந்தாம்மா இத கழுத்துல போட்டுக்க என்று அவளிடம் கொடுத்தாள் வள்ளி. ராதாவிற்கு லேசாக தலையை சுற்றியது. அத்த, என்ன அத்த, இந்த நகைய நான் போட்டுக்கவா? ஆமாம்மா, இனிமே இது உனக்குதான் என்றாள். ராதா சற்று நேரம் தடுமாறி அங்கிருந்த துணை பிடித்து கொண்டு நின்றாள். அனைவர் முகத்திலும் ஆச்சரியம் பொங்க சௌமியா ஜெயந்தி கண்களில் பொறாமை கொப்பளித்தது. என்ன அத்தை, அவளுக்கு மட்டும் நகையை கொடுக்குறீங்க? நாங்களும் உங்க மருமகளுங்க தான் என்றாள் ஜெயந்தி. ஆமா அதுதானே, இத்தனைக்கும் நாங்க தான் உங்களை ரொம்ப நாள் வச்சு பார்த்தது. இப்ப நகையை தூக்கி அவளுக்கு கொடுத்தா என்ன அர்த்தம் என்று முகத்தை சுருக்கினாள் சௌமியா. அதுதானேம்மா, இத்தனை நாள் அந்த பெட்டியில இப்படி ஒரு நகை இருந்ததுன்னு எங்களுக்கு தெரியாது. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, இப்ப அத சரிசமமா பிரிச்சு கொடுக்கலாம் இல்ல, அது என்ன ஓர வஞ்சன என்றான் சந்துரு. வள்ளி அமைதியாக தினேஷை பார்த்து, என்னப்பா நீ ஏன் சும்மா நிக்கிற? உன் பங்குக்கு நீயும் ஏதாவது சொல்லு என்றாள். அதுதான் அவங்களே எல்லாம் கேட்டுட்டாங்களே, அப்புறம் நான் வேற எதுக்கு பேசிக்கிட்டு என்று முகத்தை திருப்பினான் தினேஷ். அம்மா எதுக்குமா இப்ப இதெல்லாம்? ராதா அத அம்மா கிட்ட கொடு என்று முன்னால் வந்தான் பாலு. ராதா அதை வள்ளியிடம் நீட்ட, இதோ பாரு ராதா, நான் உன்னை என் பொண்ணு மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறேன். நீ என்ன அம்மா மாதிரி நினைச்சா இதை வச்சுக்க, இல்ல கொடுத்துடு என்றாள். ராதா அதிர்ந்து அவளை பார்த்தாள். அனைவரும் வள்ளியை முறைத்து பார்க்க, என்ன எல்லாரும் அப்படி பாக்குறீங்க? நீ என்ன சொன்ன? நாங்க தான் உங்களை அதிக நாள் வச்சு பார்த்தோன்னு சொன்ன இல்ல? ஆமா வச்சுக்கிட்டீங்க, ஆனா பாத்துக்கல. என் உடம்புல தெம்பு இருந்த வரைக்கும், நான் உழைக்கிற வரைக்கும் ஒரு வேலைக்காரியா என்ன வச்சுக்கிட்டீங்க. என் உடம்புல தெம்பு குறைஞ்சதும் சாறு எடுத்துக்கிட்டு சக்கைய தூக்கி போடுற மாதிரி தூக்கி போட்டுட்டீங்க.
நீ என்னப்பா சொன்ன? நாங்களும் உன் பசங்க தான்னு சொன்ன இல்ல? ஆமா, நீங்களும் என் பிள்ளைங்க தான். ஆனா அதுக்கான கடமைய என் பாலு மட்டும்தான் பண்ணான். எல்லா வசதியும் வாய்ப்பும் இருந்தும் அம்மா கறிக்கு ஒரு மருந்து வாங்கி கொடுக்க முடியல உங்களுக்கு. ஆனா என் புள்ள எனக்காக எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணான். என் மருமக அவளை நான் கோவில் கட்டி கும்பிடணும். நல்லா இருக்கும் போதெல்லாம் உங்களுக்கு உழைச்சு முடியாதப்ப அவளோட உழைப்ப வாங்க வந்துட்டேன்னு கூட நினைக்காம என்ன பெத்த தாயாட்டம் பாத்துக்கிட்டா. எனக்காக எல்லாம் செஞ்சா. அவ ஆசைப்பட்ட நகைய வாங்க சேர்த்து வச்ச பணத்தை கூட அவன் புருஷன் எனக்காக கேட்டப்ப ஒண்ணுமே சொல்லாம எடுத்து கொடுத்தா. நேத்து நீங்களாம் புடவை நகைன்னு பேத்திட்டு இருந்தப்ப அப்ப கூட அவ ஒரு வார்த்தை இத பத்தி சொல்லல. இதுவே நீங்களா இருந்திருந்தா நான் சேர்த்து வச்ச பணத்தை இந்த கிழவிக்காக செலவு பண்ணிட்டாரு என் வீட்டுக்காரன்னு சொல்லி கட்டியிருப்பீங்க. இப்படிப்பட்ட என் மருமகளுக்காக நான் கொடுக்கிற இந்த நகை பெருசா எனக்கு படல. இது எங்க வீட்டுக்காரு அவர் ரிட்டையர்ட் ஆனப்ப வந்த பணத்துல எனக்கு வாங்கி கொடுத்தது. இது அவர் கொடுக்கும் போது என்ன சொன்னாரு தெரியுமா? இந்த நகையை நீ எப்படியும் நான் போனதுக்கு அப்புறம் போட்டுக்க மாட்ட, இருந்தாலும் நான் ஆசைப்பட்டதுக்காக உனக்கு வாங்கி கொடுக்கறேன். இதை நீ போட்டுக்கலனா பத்திரமா வச்சுக்க, யாருக்கும் தெரிய வேணாம். ஏன்னா இந்த நகைக்காக உன்னை பாத்துக்கிறவங்க இத புடுங்கிக்கிட்டு உன்னை துரத்தி விட்டுடுவாங்க. அதனால நீ யார் உன்னை உண்மையா பாசத்தோட பாத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுன்னு சொன்னாரு. அதனாலதான் நான் அதை யாருக்கிட்டையும் சொல்லாம பொத்தி பொத்தி பாத்துட்டு இருந்தேன். இப்ப அது சரியான கையில போய் சேருது. இத நான் என் மருமகளுக்கு மனசார கொடுக்கறேன், போட்டுக்கிறா சாத்தி என்றாள் வள்ளி. அவளை மரியாதை, அன்பு, பாசம் நிறைந்த கண்களோடு பார்த்த ராதாக்கு தனது மாமியார் தன்னிடம் கொண்ட பாசத்தை விட அந்த காசு மாலை பெரிதாக படவில்லை. இத்துடன் காசு மாலை கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பில் இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.